நம்மளோட விவசாய கண்காட்சி விஜயமங்கலம் டோல்கேட் கிட்டேங்க போட்டிருந்தாங்க. அதுக்கு போயிருந்தேன் நானும் எனக்கு ஹஸ்பண்டுமே. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய இதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தாங்க. நம்ம இந்தியா, இந்த மாட்டு வண்டி, கோழி, கோழி குஞ்சு, இந்த மாட்டு வண்டி பூராமே கிட்ட க்ளோஸ்அப்பில் என்னால் கொஞ்சம் எடுக்க முடியலைங்க, ரொம்ப க்ரௌடாக இருந்தது. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடுகு, வெந்தயங்க, இந்த கோழி மேலே இருக்கிறதெல்லாம் பட்டைங்க. நம்ம பட்டை கிராம்பு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த பட்டையை வச்சு கோழி பண்ணியிருந்தாங்க. இந்த ஆடு இது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா முந்திரி, காப்பி கொட்டை வச்சு யூஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க பாரம்பரிய முறைப்படி. அப்புறம் ஐந்தடுக்கு விவசாயம், அதாவது மஞ்சள், தக்காளின்னு சொல்லி ட்ரிப்ரிகேஷன் மூலிமா எப்படி போடுறதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க்காக விவசாய ஸ்மார்ட்காக போட்டிருந்தாங்க. ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணலான்னு சொல்லி சூப்பராக இருந்தது. அந்த சைடு பார்த்திங்கன்னா வாழை, நிறைய வாழையில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கீரை வெரைட்டிங்க. எப்படி ஒரு கீரைக்கு இன்னொரு கீரை பக்கத்தில் எது எது போடலான்னு சொல்லி அதுக்குண்டான லிஸ்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அடுத்தது வெண்டைக்காங்க, அடுத்தது மிளகாய், பின்னாடி பார்த்திங்கன்னா கொடி பந்தல்கள் இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நான் சேனலில் போட்டிருப்பேன். Okay, thank you.